Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வரக்கூடிய பொங்கல் பண்டிகை முன்னிட்டு இப்போ தமிழக அரசுலேருந்து ஒரு மகிழ்ச்சியான தகவலை இப்போ பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த அதிரடியான அறிவிப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு சம்மந்தமாகவும் ரொக்கப்பணம் சம்மந்தமாகவும் ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல் இப்போ நமக்கு தெரிய வந்திருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த ரொக்கப்பணம் எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறாங்க, பொங்கல் பரிசு தொகுப்போட என்னென்ன பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இடம் பெற போகுது அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதாவது வரக்கூடிய பொங்கலுக்கு ரூபாய் மூவாயிரம் ரூபா வரை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் தமிழக அரசு சார்பிலேருந்து கொடுக்க போகிறதா ஒரு புதிய தகவலை இப்போ நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதில் குறிப்பாக பார்க்க போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பண்டிகைக்காக அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் மூவாயிரம் ரூபா ரொக்கப்பணம் மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸோ திட்டமிட்டிருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு புதிய தகவலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அதை எப்படி கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களுக்கிடையே அதிகப்படியான கேள்விகள் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில டோக்கன் விநியோகம் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி முதல் வாரத்தில் வந்து தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இது எப்படி வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறாங்க, நம்ம ரேஷன் கடைகளில் போய் வாங்கணுமா இல்லை வீட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டோக்கன் விநியோகம் வந்து பார்த்தீங்கன்னா செய்யப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான கேள்விகள் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் ரேஷன் கடை ஊழியர்களே வந்து பார்த்தீங்கன்னா வீடு வீடாக சென்று இந்த டோக்கனை வந்து பார்த்தீங்கன்னா விநியோகம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய தகவல் கிடைச்சிருக்குது. ஸோ என்னென்னா இந்த பரிசு தொகுப்பில் அடங்க போகுது. ஸோ ரொக்கப்பணமாக வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபா கொடுக்க போகிறாங்க. இந்த பொங்கல் பரிசு தொகுப்புல என்ன கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு, முந்திரி, திராட்சை, ஏலக்காய், இலவச வேட்டி மற்றும் சேலை வந்து பார்த்தீங்கன்னா அடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இல்லை குறிப்பாக வந்து பார்க்க போகணும்னா ஜனவரி பத்தாம் தேதி முதல் பெரும்பாலான மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் பரிசுங்கிறது சென்றடையும் அப்படிங்கக்கூடிய வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் வந்து திட்டமிட்டிருக்கிறதா இப்போ புதிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. ஸோ இது சம்பந்தமான அறிவிப்புகளில் வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான மாற்றங்கள் வரத்துக்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இப்போதைக்கு சட்டமன்ற தேர்தல் மட்டும் பொங்கலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் கொடுக்க போறதாகவும் ஆறு விதமான சிறப்பு பரிசு தொகுப்போடு சேர்த்து வேட்டி சலையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போட போறதா ஒரு புதிய தகவல் இப்போ நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு சம்பந்தமாக வேற ஏதாவது தகவல்களை அப்டேட் பண்ணாங்கன்னா நான் அதை உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ இந்த இனிமையான மற்றும் மகிழ்ச்சியான தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல் நீங்கள் பயனுள்ள தகவல் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இது போல் வேறு ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.